Hi friends, stove on பண்ணி ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டு அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டும் உரித்து சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இன்றைக்கி நம்ம சுண்டக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுண்டக்காவை கழுவி க்ளீன் பண்ணி தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதை நல்லா இந்த நல்லெண்ணெயிலே நல்லா வதங்கணும். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த பூண்டு, சின்ன வெங்காயம், சுண்டக்காய் எல்லாம் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா நல்லா வதங்கணும். மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். யார் யாருக்கெல்லாம் சுண்டக்காய் பிடிக்கும்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தனியாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். அரைச்சி வச்ச தக்காளியை ஊற்றிக்கலாம். நல்லா இந்த தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சுண்டக்காய் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து ஊற வச்சு அதை ஊற்றிக்கலாம். சுகர் பேஷண்ட்லாம் அதிகமாக நீங்கள் சுண்டக்காவை எடுத்துக்கோங்க உணவில். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
தேவையான தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். இந்த வீடியோவில் ஏதாச்சும் நிறை குறை இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் சாதத்தில் தொட்டுக்க கூட எதுவுமே இல்லாமல் சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். நல்லா கொதித்து நல்லா சூப்பராக வந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.